எனது மக்களும் என் இளைஞர்களும் எனக்கு எப்படி பேசுறதுன்னே வாய் வரல, வரமாட்டேங்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷமான நல்ல தருணம். இந்த தருணத்தை எனக்கு அந்த முனியனும் இந்த சுற்றி இருக்கிற அந்த ஆண்டவர்களும் எனக்கு இந்த ஒரு நல்ல இதை கொடுத்ததற்கு நான் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் சார்பாகவும் என் ஊராட்சி சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என்றும் இந்த ஊருக்கு என் நன்றியை என்றென்றும் மறக்காமல் என்றுமே கையில ஆடுது, என்ன பேசுன்னு தெரியல, ஆடுது. அதனால எப்பயுமே நன்றியுடன் வாழ்வேன் வாழ்வேன் என்று இருகரங்கூப்பி அனைவரையும் எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவரையும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னா பாசத்துல நடுங்கலாம். உண்மையில நல்ல மனிதன். இந்த விட மாட்டேன், விட மாட்டேன்.
விபுதூர் கிராமத்தைச் சேர்ந்த எம் பிருத்திவிராஜன், எம் சரவணகுமார் அவர்கள் சார்பாக பொன்னாடை சூடி கௌரவப்படுத்தப்படுகிறது. வி புதூர் கிராமத்தைச் சேர்ந்த கருப்பையா ராசாத்தி அவர்கள் சார்பாக
எனக்கு ஒன்றும் பேமெண்டே வரலையாடா, அதனால தான்டா. அரை மணி நேரம் ஆகுமா? ஆத்தி
வி புதூர் கிராமத்தைச் சேர்ந்த சரவணகுமார் பிருத்திவிராஜன் அவர்கள் ரூபாய் 10,001 வழங்கி பிரசுரனை கௌரவப்படுத்தியுள்ளார்கள்.
10,001? அப்புறம் என்ன, என் பிரசண்டை எனக்கு தருவார். மறக்க முடியாத எனது அன்பு கிராமம் கொள்ளலி குளம் என்ற தேவேந்திர குளம் MK.ராதாகிருஷ்ணன் ரசிகர் மன்றம் சார்பாக குழலி குளம் என் அன்பு சொந்தங்கள் சார்பாக 101 அம்பளிப்படுத்த அன்பு உறவுக்கெல்லாம் நன்றி, வணக்கம். அவ்வளவுதானே? மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம் விடத்தோகுளம் புதில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுற்று வட்டாரந்து வருகை தந்த என் உயிரில் மேலான பாச தமிழ் நெஞ்சங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். இந்த மசுரை எங்கனடா அவன் வெட்டினே அவன் சூப்பரா. ஐயா இவனா? அல்ல அல்ல.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதி கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதி கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் மலைகளை போட்டுக்கிட்ட வாரம் அந்த மணிகண்டனை பார்க்கத்தான போறான். பம்பா நதி கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா இருமுடிய கட்டிக்கிட்டு வாரோம் நாங்க சபரிமலை போய் வனத்தாரோம். ஐயா இருமுடிய கட்டிக்கிட்டு வாரோம் நாங்க சபரிமலை போய் தான வாரோம். பம்பா நதி கர ஓரம் அந்த
நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்தை மன்னன் வந்த நேரம்.
கொல்லி மலை ராலி மலை பிறகு மலை அஞ்சு மலை
கொல்லி மலை ராணி மலை விறகு மலை அஞ்சு மலை
கொல்லி மலை ராலி மலை பிறகு மலை அஞ்சு மலை அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க அந்த
அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. ஓடு ஐயப்போ ஐயப்ப சரணம் ஐயப்போ
சாமியே சாமி சரணம் சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்பா.
எல்லாரும் கடவுளுடைய பக்தி இருக்க வேண்டும். இப்ப கார்த்திகை மாதம் மாரளி மாதமெல்லாம் ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் மாலை ஓடுறிய, அது பக்தியோடு முடிஞ்சு வச்சா யாருது சோனமையனா? ஏன்னா மாலை ஓட்டாலும் புழு புழுந்தே இருக்கும். மாலை போடுவேன் எதுக்கு போறேன்னா நல்லா சாப்பிடலாம்னு ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த தண்ணியை மறக்கிறதுக்கு போடுறாங்க. தண்ணியை மறக்க போடுறதுன்னா இப்போ அதுக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்க தனி கிளாஸாக மாலை ஓட்ட ஆளுகளுக்கு தனி செய்தி விடுன்றேன். அது எப்படின்னு பார்த்தா அந்த தூள் இல்லாமல் உதுத்துட்டு சுடுதண்ணியில் அலசி பற்ற வைப்பாங்களாம். நாடு எப்படி இருக்கு? இந்த நாடு தமிழ்நாடு. லேசா கவக்கம் மூட்டை தள்ளி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். எந்நேரம் படுத்தானேன்னு தெரியலடா. இது நாடக மேடையால பாரா தெரியல. நான் என்ன செய்ய? என்கிட்ட உள்ள ஒரு ஆள் வந்தாரு, எந்த ஊர்னே தெரியல. பவுடர் போட்டுக்கிட்டே போதையில் வந்து ஒன்று நான் நிறைய நாள் பார்த்துருக்கேன். ஓ நாடகம்னா நான் எங்கேயும் வருவேன், நீனா என் உசுருண்டேன். சரிண்ணே அப்படின்னேன். ஆமாம் உன் பேர் என்ன அப்படின்ட்டேன். நான் தான் வேலுச்சாமி. வேலுச்சாமியா? நன்றி நன்றி. உன் பேர் வேலுச்சாமியாடா தம்பி? ஏ அது என்னடா குலகேசாடா, விடுடா. ஏன்னா காதல தினம் ஒரு புனிதமானது. டொங்காசுன்றாங்க.
காதலர் தினத்துல அதிகமா மதுரைக்குள்ள தெரிஞ்சது பூராமே மாசுக்கு போட்டே தெரிஞ்சாங்க. ஏன் எவன் பிள்ளைய எவன் தள்ளிட்டு போறானே தெரியாது.
ஏன்
மாசுக்க கலட்டே மாட்டாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு பிள்ளை வந்து மாசுக்கு கலட்டிச்சு பார்த்தவன் செத்து போனேன்.
ஏன் அப்படி?
அந்த முண்டைக்கு எத்து பல்லு இப்படி இருந்திருக்கு ஈகின்னு, அதோட உதஞ்சு வடக்கு வடக்கணும். காதலர்கள் காதலி பெத்த தாய் தகப்பன் சமூகத்தோடு காதல் செய்து திருமணம் பண்ண வந்த உண்மையிலே தமிழே. எல்லாருமே அக்கா தங்கச்சியோட பிறந்தவங்க. உனக்கு ஒண்ணும் கிடைக்கலடா, அவன் எதுக்கு தட்டுறானே தெரியல. காதலி பெத்த தாய் தகப்பன் சொல்லும் போது உங்களுக்கெல்லாம் கோவம் வருது, ரோசம் வருது இளைஞர்களே. ஆனா காதலி விளக்க மாத்த கொண்டு அடிச்சா கூட தட்டி விட்டு போவான். எச்சிய காரி துப்புனா பஞ்சாமிர்தம் மாதிரி நக்குறான். இல்லடா, இது பூராமே புக்கில் படிச்சேன், இவன் செஞ்சிருப்பான்டா அம்பட்டைங்க. இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கீங்க ஏன்? எத்தனை கலைகள் இருந்தாலும் உலகத்திலே தமிழ்நாட்டிலே இந்த நாடக கலையை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாள். ஏன் ஏன் ஊர் ஊருக்கு நாடகம் போடுறீ அப்படின்னா இப்படி குறுக்க முறுக்க போறதுக்காக. நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும் மனதார வாழ்த்தி பாடக்கூடிய ஒரே கலைஞன்னா நாடக கலைஞர். இந்த தமிழகத்துல பெரிய பெரிய அறிவாளிகளும் ஞானிகளும் பெரிய பெரிய மகான்கள் பிறந்த பூமியில நம்ம எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். உதாரணத்துக்கு உலக நாடுகள்லாம் இந்தியாவை இலக்கணமா பேசினேன். இந்தியாவை மட்டும் கிடையாது, என் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீரமும் தமிழ்நாட்டில் இருக்க அறிவும் எவன்ட்டையும் கிடையாது. கைதட்டலாம் அப்ப இல்லையா? எங்க சிறுநீர் கழிக்க கூடாதுன்னு சொன்னா அங்கதான் ஆனாவ நான் எழுதுவேன். செவத்தைய பேத்து இடிச்சு விட்டு போயிருவேன். காரி துப்பாதுன்னு சொன்னா அங்கதான் 1.5 கிலோ எச்சிய துப்பி துப்புன்னு துப்பி. சிந்திக்க வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பேய்க்கரும்பு என்ற கிராமத்தில் பிறந்தான் ஒரு தமிழன், டாக்டர் APJ Abdul Kalam ஐயா. ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன். அவரை போல இன்னொரு மனிதன் பிறப்பான் என்றால் இல்லை. பிறக்கும் போது ஏழ்மை, இறக்கும் போது ஏழ்மை. அந்த நல்ல மனிதனை வழிகளை பின்பற்றுங்கள் அன்பு இளைஞர்களே. அவர் தான் சொன்னார், என்ன ப்ரோ, நான் இல்லாவிட்டாலும் இந்த நாட்டினுடைய தலையெழுத்தும் நாட்டு முன்னேறதுக்கும் இளைஞர் கையில் இருக்கிறது என்று சொன்னார் ஏவுகணை நாயகன். ஆனா இளைஞர் கையில தான் இருக்கு. சண்டே ஆனா கப்பு தண்ணி சைடிஸ் எல்லாமே அவன்கிட்ட தான் இருக்கு. அது இல்லாட்டா கம்பு கூட்டம் மோந்து பார்த்துக்கிருவேன். புளிப்பா நாடு நக்குனாப்புல இருக்கும்.
பெண்கள் இங்க இருக்குங்க. தாய்மார்கள் எல்லாம் இல்லாவிட்டால் ஒரு தமிழன் நாங்கள் பிறப்பதில்லை. உலகத்துல தாய் இல்லாம நாங்க இல்லை. இந்த தாய்மார்களை தான் நம்ம தாய் தானே உலகத்துல தெய்வம்.
ஆமா.
கோயிலுக்கு வரிய போட்டு சாமி கும்பிடும் போது ஒரு ஆள் சொல்றத ஒரு ஆள் கேட்கறியா? கேட்க மாட்டேன். வெடியை அங்கே வைக்காதேன்னு சொன்னா அங்கேதான் கபட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சு, ஆமா சாமியை தூக்கிட்டு வருவோம்னா தெரிச்சு சீமக்கரில் ஓடி, அந்த மாதிரி எல்லாமே நடக்குது ஆப்போசிட். ஆனா உலகத்துல யாருக்கு வேணா பயப்படாம இரு, தெய்வத்துக்கு பயப்படணும். ஆனா அந்த விடத்துக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் துடியான தெய்வம். ஏன்னா நாங்க பரம்பரை கோடாங்க. இந்த மேடையில் நிற்கும் போதே எனக்கு தெரிஞ்சிடும். இப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த சாமியெல்லாம் இங்கே வரப்போகுது. ஏவுகணை நாயகனை பாடிட்டு
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ புகழ் அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம் அந்த பேக்கரும்பு ஏ கண்டெடுத்த என் தங்க மகன் அப்துல் கலாம்.
ராமநாடு ராமேஸ்வரம் பேக்கரும்பு கண்டெடுத்த தங்க மகன் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த
நம்ம தெய்வ புகழ் அப்துல் கலாம்.
அக்கினை சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்கினி சிறகடித்து அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குமித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்களாம். அட தென்பாண்டி ஏ ராமேஸ்வரம் அட சத்திரகுடி ஏ தாண்டி போனா ஒரு தோல் கட்டா அட ராமநாடு அந்த மேபாலம் ஏ தாண்டி போனா ஏ ராமேஸ்வரம் அந்த பேக்கரும்பு ஏ கண்டெடுத்த என் தங்க மகன்
தென்பாண்டி ராமேஸ்வரம் சத்திரக்குடி தாண்டி போனா கோயிலுகட்டா ராமநாடு மேல்வானம் தாண்டி போனா ராமேஸ்வரம் பேக்கரும்பு தங்க மகன் Abdul Kalam.
APJ Abdul Kalam.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம் கலாம் அவர்கள்.
பள்ளி செல்லும் குழந்தைக்கெல்லாம் பெற்ற தாய் போலே திகழ்ந்தவராம்.
கல்வி வளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. அட தென்பாண்டி ஏ ராமேஸ்வரம் அந்த பேக்கரும்பு ஏ கண்டெடுத்த என் தங்க மகன் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த பேக்கரும்பு கண்டெடுத்த தங்க மகன் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம்
நம்ம தெய்வ புகழ் அப்துல் கலாம்.
மீது கனகி வீணார், தமிழக மண் மீது புகழ்ந்து வீணார்.
விண் மீது சிறகடித்தார், தமிழக மண் மீது புகழ் குவித்தார்.
உங்களை எண்ணி மாடுகின்றோம் வெறும் உத்தமர தங்க கலாம். அட தென்பாண்டி ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம் ஏ பேக்கரும்பு ஏ கண்டெடுத்த என் தங்க மகன் அப்துல் கலாம், அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலா.
தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் மெய்கரும்பு கண்டெடுத்த ஏ தங்க மகன் அப்துல் கலாம், அப்துல் கலாம், அப்துல் கலாம். ஹலோ ஹலோ மைசூர்காரனே,
விடத்தகுளம் புதூர் கருப்பையா அவர்கள் இப்பாடலை பாராட்டி 101 அம்பளிப்பு.
ஹலோ ஹலோ
அதுக்கப்புறம் பேர் சொல்லாத ஒரு அண்ணே
ஹலோ,
ராஜீவ் காந்தி பி புதூர் அவர் சார்பாக 101. நல்ல உள்ளத்துக்கு நன்றி.
அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பண்ணாத, அப்படியே இருக்கட்டும், கை வைக்காத.
பி புதூர் ராமர் டெய்லர் அவர்கள் வித்தியாசமா எனக்கு அரை மூடை கல்லை கொடுத்துருக்காரு. அதை அப்படியே சட்டியை போட்டு வறுக்க சொல்லு. ரொம்ப நன்றி அண்ணே. ஏய் பூச்சி கல்லையா இருக்கேன். அம்மா பாட்டு. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா, சொந்தம் கொண்ட சுமி பூமி. அவ்வளோதான், 100 ரூபாய்க்கு அவ்வளோதான் படம்.
தாங்கி கொண்ட சுவாமி போயிட்டாப்ல, கேட்காம போயிட்டாப்ல, இல்லை அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவர் போயிட்டாப்ல அவடு.
வடக்கே வளநாடு வாலி கொண்ட நன்னாடு, தெற்கையான் திருநெல்வேலி ஜில்லாவான் தட்சிணா பூமி, ஆறாம் பள்ளி கோட்டை 7000 பண்ண மேற்கே மலையாளது மேமலையாள நாடு, அங்கே வச்சு வளர்க்க முடியாம எனக்கு 18 படிக்கும் காவலையும் கருப்பனை வணங்கி விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் விடத்தகுளம் புதுரு we Moolakaraipatti கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வெற்றி விநாயகர் ஸ்ரீ மந்தயமன் ஆலயம் முளப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு என் சாமி ஓடாங்கி பிறந்தது மாதிரி அடிக்கிறியாப்பா. நன்று நன்று நன்றுன்னு. இன்றைய தினம் மாசி மாதம் 9ஆம் தேதி 21/2/2024 புதன்கிழமை சரியாக 10 மணி அளவில் கோயில் மாமந்துள்ள சிங்கார கலையரங்கில் மதிப்பு மரியாதைக்குரிய விடத்தகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி இந்திரா மகாலிங்கம் அவர்களின் பிரார்த்தனை நாடகமாக இன்று நடைபெறக்கூடிய நாடகத்தில் தலைமை நரிக்குடி மதிப்பு மரியாதைக்குரிய காவல்துறை சார்பாளர் தலைமையிலும் கிராம நிர்வாக அலுவலர் இவ்வளவு முன்னிலும் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் இந்த அற்புதமான சிமுண்டு கலையரங்க மேடையை அலங்கரிக்கும் நிகழ்வா ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். படபடபடம்.
நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் புதுக்கோட்டை அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த KPA Kalimuthu அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். குயிலென்னும் இனிமையான கோயிலவாணி, கொஞ்சுமொழி பேச ரஞ்சிதம், தனக்குத்தானே தனி பாணியை வகுத்துற அன்பு சகோதரி மன்னார்குடியை சேர்ந்த எஸ் அபிராமி அவர்கள் வள்ளியாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கண்டு பிறந்து பாட்டுக்கண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாடக உலகத்துல எத்தனையோ நாரதர்கள் தன்னுடைய பாடல்கள் மூலம் பேரும்புகளை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நாடக உலகத்துல பாடுறதுக்கு நாரதரை இல்லையா, நான் இருக்கிறேன் என்று சொல்லி இன்று சென்ற ஊர்களெல்லாம் பேரும்புகளை பெற்று வரக்கூடிய எனது அன்பு தம்பி புதுக்கோட்டை அருகாமல் உள்ள ரெட்டையால மண்ணின் மைந்தன் எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசை அமுது வருகின்ற ஆறுமுனிய கலையரசு இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு வாத்தியாராக இருக்கக்கூடிய எனது அன்பு அண்ணன் நாடகத் துறையில் மட்டும் பேர் வாங்கவில்லை, தென்னிந்திய திரைப்பட துறையிலே தென்னிந்திய நடிகர் சங்கத்திலே செயற்குழு உறுப்பினராக அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச ஒரு நாடக நடிகன் என்பதை நான் பெருமை கொள்கிறேன். இங்கே வந்திருக்கின்ற எனது அன்பு அண்ணன் புதுக்கோட்டை மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற MK Ratnappa அவர்கள் ஹார்மோனியம் பெண் பாடல்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டடித்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, வணக்கும் குணமுடையோர் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டி வெளிநாட்டில். என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டி வெளிநாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உள்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
பாசத்துக்குரிய எனது அன்பு நண்பர், விடத்தகுளம் கிராமத்தைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக என்னுடைய நண்பர் லட்சுமணன் அவர் சார்பாக ரூபாய் 101 அன்பளிப்பு கொடுத்த நண்பன் லட்சுமணன் அவர்களுக்கு நன்றி, வணக்கம். மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துவா நினைச்சு ஆடணும். தயவு செய்து சாமி ஆடும் போது யாரையும் பிடிக்காதீங்க. அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு ஒத்த கால சப்பானி ஒரு கால நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் கள்ளிசேரி காளி முனி ஐயா, 600 வருஷம் உனக்கு சீமக்கருவை உடமரம் தான் படுக்க. கொஞ்ச நேரத்துல இங்கே இந்த மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு வரப்போது சார் போச்சு கோய். Hello hello.
Sethupathi நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா நீ இருக்கிற சிவகங்கை நன்னாடு. நார வரக்காத நார நார இன்னைக்கு நார பறக்க முடியலடா. அட ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல, உனக்கு 48 மட பாஷானம்மா. 48 மடையும் அங்க கலுங்கு உடைச்சு போகுதப்பு. 48 மடைய விட்டு கொஞ்ச நேரம் விடத்தகுளம் புதில் இருக்கக்கூடிய மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில எந்திரி. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில இந்த விடத்தகுளம் புதூர்ல குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பரப்ப நல்லா பெரங்கோடியாக்குறாடா, பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போற.
இங்க இருக்கும் பெரிய மனுஷன் அல்ல எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல என்ன மம்மாண்டு போயிருமுன்னு. அப்ப விடத்த குளம் புதூர்ல 12 வருஷம் பாராக மழை இல்லே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைய வளர்க்க போறேன், கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப விடத்த குளம் புதூர்ல ஊர்ல தலைமை எனக்கு சாமி இறங்கி அப்படி குலுக்கி ஆடையில கிழக்க விடத்த குளம் புதூர்ல குமுறுதுடா மேகமல்லா. அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலு கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி பிள்ளை வளர்க்கிறாடா. இன்னைக்கு விடத்த குளம் புதூர்ல சுருட்டு வாட அடிக்குதப்பு. 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு 3000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. நீ படுத்திருந்தது மதுரை கருப்பாயூரணி, உன் கருப்பாயுரணிய விட்டு உன் தங்கச்சி மந்தையத்தாவ கூட்டிக்கிட்டுட்டா என் பொல்லாத பாண்டி முனி எந்திரி. கள்ளிசரி நல்லகம்மாயா, நாம் பிறந்த கள்ளிசரி நல்லகம்மாயா, என் பொல்லாத உடமாரமா, உடமரத்துக்கு கீழே உனக்கு கட்டடம் கிடையாது. உனக்கு 600 வருஷமா உனக்கு சீமா கருவ உடமரம் தாம்படு கட்டா. அந்த உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனும் எடுக்க முடியாது. வீரம் பத்தல விடத்த உள்ள சாமிக்கு வீரம் பத்தலடா. என் கள்ளிசரி காளி முனி ஐயா, உன் ஊத்தாங்கரைய விட்டு கொஞ்ச நேரம் விடத்த குளம் புதூர்ல எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சானோ வீச்சருவா சாமி வீச்சருவா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, நல்ல இங்கே வீச்சருவா அங்கே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா.
என் புடியருவா, என் விளையாடு, என் வீச்சருவா, கருப்பே வீச்சருவா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, ஆடி வாடா கருப்பு ஓடி வா கருப்பு ஆடி வாடா.
ஆளுயர வீச்சருவா, கருப்பே வீச்சருவா, என் அசராத என் புடியருவா, என் புடியடாய்.
இறங்கி வாடா கருப்பு, இறங்கி வா சங்கிலி கருப்பு ஆடி வாடா.
வீரம் பத்தல என்ன வீரம் பத்தல, ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியாடே, ஒத்த காலு சப்பானியா உனக்கு சப்பானியா ஒரு காலு நொண்டியடா.
காலே சப்பானியா சாமி சப்பானியா, ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா.
நான் கூப்பிட்டது ஏன் கேட்கலையா, என் மட்டையாத்தா கொஞ்ச நேரம் என் தீரிப்பு நீ என் தீரிய.
ஓடி வாடா கருப்பு ஆடி வா கருப்பு ஓடி வாடா.
அடுத்தது கலங்கடியா முடிய கலங்கடியா, பார்வை பார்த்த உடமரமா உனக்கு உடமரமா.
கருப்பு ஆடி வாடா அங்கே ஓட மரம் நல்ல ஓட மரமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வராண்டாராண்டா தங்க கருப்பு, அட வந்தாண்டா எங்க கருப்பு, வராண்டாண்டா எங்க கருப்பு, அட வாராண்டா எங்க கருப்பு, வராண்டாண்டா எங்க கருப்பு.
வாராரா எங்க கருப்பு ஆடி வாராரு எங்க கருப்பு ஆடி வாராரா எங்க கருப்பு கருப்பு.
சாமி இருக்கு, எல்லா ஊர்லயும் சாமி வந்துடாது. ஏன்னா சாமி அழைக்கிற நானும் சாதாரண கிடையாது. நாங்கள் பரம்பரை கோடாங்கி. சாமி ஆடும்போது நிப்பாட்டு வையின்னு சொன்னா என்ன கண்டனர் லாரியா சொல்லாதீங்க. சாமி
ரசிகர்கள் அமைதியாக உட்கார்ந்து வாக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உட்காருப்பா, கமிட்டி கொஞ்சம் சொல்லுங்கப்பா. செவன் பிரதர்ஸ் சொல்லுங்கப்பா, உட்காருங்கப்பா, எல்லாரும் கொஞ்சம் கீழே உட்காருங்க, உட்காருங்க, கீழே கீழே உட்கார்ந்து பாருங்க.
ஆகத்தாவுகுளம் மணிகண்டன் பச்சைக்கரன் அன்னை ராமரன் சார்பாக ரூபாய் 101 அம்பளிப்படுத்த நல்ல உள்ளத்துக்கு நன்றி. வணக்கம் வணக்கம்.
சொல்லு சொல்லு.
MKR.
வாலிமை வாலி.
MKR அன்பாலயத்திற்கு அன்பளிப்பு அளித்தவர்கள் பி வேல்முருகன் DMK கிளை செயலாளர் விவசாய அணி அமைப்பாளர் ரூபாய் 501.
அமைதியா உட்காருங்க.
ஆர் சூர்யா என்ற செல்வம் TNEB ரூபாய் 100. பார்த்திபனூர் கிராமம் அருங்குளம் எம் தமிழழகன் ரூபாய் 100. அகத்தாளம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி நாகவள்ளி சீனிவாசன் ரூபாய் 500. விடத்தகுளம் குமார் தீபக் ரூபாய் 101.
MKR அன்பாலயத்துக்காக அம்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளத்திற்கும் நன்றி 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 நன்றி. நன்றி நன்றி. அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அன்பு சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த மாயா மாயா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
மாமாவ பார்த்து பூச்சூடடி, மைனாவ போல மொழி பேசடி, மாப்பிள்ளையானின் உள்நாளடி, மகராட்சி கொஞ்சம் கல்லாடடி, அம்மாடியோ வெக்கவும் என்ன, அம்மாடியோ வெக்கவும் என்ன, நீ என்ன ராஜாவின் பெண்டாட்டியோ, ஆடடி நதியினில் ஆடடி, கொழுங்க கொழுங்க ஆடடியோ, ராஜா பொண்ணு அறிவாடியம்மா வந்து ஆனந்த நாட்டியமாடடி, நதியினில் ஆடடி, கொழுங்க கொழுங்க ஆடடியோ, குழுங்க குழுங்க ஆடடியோ.
பாசத்துக்குரிய அன்பு உள்ளம் உடையனம்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய என்ன விநாயகர் அன்பாலயத்துக்காக மங்கள விநாயகர் கபடி குழு சார்பாக அம்பளிப்படுத்த பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்துக்கு நன்றி, வணக்கம். தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ராஜா பிரியன் ரேடியோஸ் we Pudur, உரிமையாளர் வி குருசாமி. ராஜா பிரியன் பாட்ட போடு.
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.